வணக்கம். தமிழ் சினிமா உலகத்தில் தமிழ் சினிமா பேச ஆரம்பித்த ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தொன்று. ஆனால் இந்திய சினிமா பிறந்த ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூணு. இந்த இந்திய சினிமா பிறந்த ஆண்டு பிறந்த ஒருத்தரை பற்றி தான் நம்ம இப்போ பேச போகிறோம். அதாவது தமிழ் சினிமா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தொன்னில் பேச தொடங்கியதுன்னு சொன்னப்போ அதில் அதிகமாக பாட்டு தான் இருந்தது. அதுக்கு பிறகு தான் வசனங்கள் வர ஆரம்பித்தது. இந்த வசனங்கள் வர ஆரம்பித்த பிறகு பார்த்திங்கன்னா அதுக்குள்ளே திரையுலகத்துக்குள்ளே வந்து பெரும் சாதனை புரிந்தவர்கள் முக்கியமானவர் யாருன்னா இளங்கோவன் என்கின்ற எழுத்தாளர். பாரதிதாசன் எழுதியிருக்கிறாரு, வாராம் சாமி எங்காருங்கிற வாரா எழுதியிருக்கிறாரு. அதுபோல் முதலமைச்சர்களாக இருந்த பேரறிஞர் அண்ணா, டாக்டர் கலைஞர் கருணாநிதி அவர்கள், இவங்க எல்லாருமே vasanam எழுதியிருக்கிறாங்க. ஆனாலும் கூட எல்லாருடைய பேருக்கும் ஒவ்வொரு தனித்தனி அடையாளம் உண்டு. இப்போ உதாரணமாக வேலைக்காரி ஓரிரவு பேரறிஞர் அண்ணா, மனோகரா இது போன்ற படங்கள் கலைஞர் கருணாநிதி. இப்படி சொல்கிற போது இவர் பேரை சொன்னோடனே ஒரு படத்தை சொல்லுவோம். அப்படிப்பட்ட ஒரு படமும் ஒரு பேரும் உண்டு. அவர் யாருன்னு கேட்டிங்கன்னா அவர் தான் தஞ்சாவூர் கலியபெருமாள் வேதவள்ளி தம்பதியினருக்கு மகனாக சினிமா பிறந்த ஆண்டாகிய ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூணில் தஞ்சாவூரில் பிறந்த T K Sakthi Krishnasamy. Sakthi T K Krishnasamy அப்படி கூட வச்சுக்கலாம். சக்திங்கிறது முன்னாடி போட்டிருக்கோம், அது எதுக்குன்னு நான் சொல்லிடுறேன். இவர் அங்கே இருக்கிற அந்த ப பள்ளியில் படிக்கிறாரு. பிறகு தஞ்சையில் இருந்த கரந்தை தமிழ்ச்சங்கத்தில் தமிழ் ப புலவர் படிக்கிறதுக்காக அதில் விண்ணப்பம்லாம் செஞ்சு படிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுறாரு. ஆனால் அதுக்குள்ளே அவங்களுடைய தந்தையார் என்ன பண்ணார், அவருக்கு அப்போ வந்து கலை மீது நாட்டம் அதிகம். நவாப் ராஜமாணிக்கம் பிள்ளைங்கிறவர் நாடக வரலாற்றில் அசைக்க முடியாத ஒரு இடத்த கொண்டு வந்தவர். அவருடைய அந்த நாடக குழுவில் தான் நம்பியார்லாம் சின்ன பிள்ளையிலேருந்து நடித்து வந்தாங்க. அவர் நவாப் ராஜமாணிக்கம் பிள்ளை வந்து இவங்களுக்கு சொந்தக்காரர்னால தான் பையனை அங்கே அனுப்பினார். யார், கலியபெருமாள் வந்து தன்னுடைய பையனாகிய கிருஷ்ணசாமியை அங்கே அனுப்பினார். அவர் என்ன பண்ணார்னா அவர்கிட்ட அந்த நாடகத்து கலையை கற்றுக்கிட்டார். கற்றுக்கிட்டதோடு மட்டும் இல்லாமல் வசனங்கள் எழுத தொடங்கினார். அப்படி எழுதுறதோடு மட்டும் இல்லாமல் ஒரு நாடக குழுவையும் அமைச்சார். அதுக்கு சக்தி நாடக சபா அப்படின்னு பேர் வச்சார். அந்த அதனால தான் அவருக்கு பேர் சக்தி கிருஷ்ணசாமின்னு பேர். இவருடைய முதல் நாடகம் வந்து அங்கே நாகப்பட்டினத்தில் போடப்பட்டது. அப்போ இவர் வந்து எல்லா வகையான கதையும் எழுதிட்டு இருக்கார். ஜேம்ஸ் பாண்ட் கதைகள் எழுதுவார், அதே மாதிரி குடும்ப கதைகள் எழுதுவார், மர்ம கதைகள் எழுதுவார், இப்படி பல்வேறு கதைகள் எழுதிட்டே இருந்தார்.
சரி, இவர் பேரை சொன்னோடனே நமக்கு நினைவுக்கு வரக்கூடிய படம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வீரபாண்டிய கட்டபொம்மன் தாங்க. தமிழ் திரையுலக வரலாற்றில் அயல் நாட்டிலிருந்து விருது பெற்ற ஒரு படம்னு சொன்னால் அது முதல் படம் இந்த படம் தான். கெய்ரோ விருது பெற்ற படம் வீரபாண்டிய கட்டபொம்மன். ஒரு முறை நம்முடைய சக்தி கிருஷ்ணசாமி அவர்களும் sivaji ganesan அவர்களும் திருநெல்வேலி பக்கம் போயிட்டு இருந்தாங்களாம். அப்போ கயத்தாறு வர்றப்ப இந்த இடம் தான் கட்டபொம்மனை தூக்கில் போட்ட இடம்னு காமிச்ச உடனே ஒரு நிமிஷம் அங்கே நின்றுட்டாங்களாம் அப்படியே. அப்போ தான் அவரை பற்றி அவருடைய வரலாறு எழுதணும் அப்படின்னு தோன்றுச்சான். நாடகமாக்கணும் அப்படின்னு சொல்லி அதை நாடகமாக மாற்றினாராம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழில் தான் அதை சேலத்தில் முதல்ல நாடகமாக போடுறாங்க. அது நாடகமாக போட்டால் அந்த நாடகத்துக்கான பெரும் பொருட்செலவு. ஏன்னா அது புற ச சரித்திர நாடகம் பாடுங்க. sivaji ganesan அவர்கள் ஐம்பதனாயிரம் ரூபாய் செலவு செய்து அதற்கான அந்த உடை, அலங்காரம் போன்ற பொருள்களெல்லாம் அதன் செலவுகளை ஏற்றுக்கொண்டாராம். பல்வேறு மேடைகளில் பெரும் சிறப்பை பெற்ற நாடகம் அந்த நாடகம் தாங்க. இந்த இந்த நாடகத்தினுடைய சிறப்பு அவ்வளவு பெருசு. அதோடு மட்டும் இல்லை, sivaji ganesan அந்த நடிகர் வந்து முதல்ல இவங்களுடைய சக்திக்கு நா நாடகக்குள்ள தான் நடிச்சுக்கிட்டு இருக்கார். அதுலேயும் sivaji ganesan அவர்கள் பெண் வேடம் போட்டு நடிப்பாராம், நூர் ஜஹான் தான் நடிப்பாராம். அவருடைய அந்த நடிப்பு திறமையை பார்த்து தான் பேரறிஞர் அண்ணா அவர்கிட்ட அவரை அறிமுகம் பண்ணி வச்சு வீர சிவாஜியாக சிவாஜி கண்ட இந்திர ராஜ்யம்ங்கிற அந்த நாடகத்தில் நடிப்பதற்கு அவர் வந்து ஏற்பாடு பண்ணார் அப்படிம்பாங்க. அது மாதிரி வீரபாண்டிய கட்டபொம்மன் நாடகத்தை தொடர்ந்து நடத்துகிறத பார்த்த உடனே அப்புறம் பிஆர் பந்துலு அவர்கள் வந்து அதை பார்த்துட்டு அதை படமாக்கணும்னு படமாக்கினார். அவ பிரம்மாண்டமான வெற்றி பெற்றது. அதுக்கு முக்கியமான காரணமே என்னன்னு பார்த்தீங்கன்னா அதில் வந்த வசனம். அது எழுதினவர் சக்தி கிருஷ்ணசாமி தான். இவருக்கு கர்ணன் படமும் பெரும் புகழை தந்தது. பிஆர் பந்துலு, sivaji ganesan அவர்கள், சக்தி கிருஷ்ணசாமி வசனம். சரி, இவர் சிவாஜி அவர்களுக்கு மட்டும்தான் வசனங்கள் எழுதினாரா அப்படின்னா mgr அவர்களுக்கும் வெற்றியை தந்த பெரும் படங்களில் வசனம் எழுதினவர் இவர் தாங்க. உதாரணமாக டி ஆர் ராமண்ணா அவர்களுடைய பெரிய இடத்து பெண் அப்படின்னு அந்த படம். அந்த பெரிய இடத்து பெண் தான் ரொம்ப mgr க்கு அந்த சிலம்பு சண்டையிலையும் மேல்நாட்டு நடனத்துலையும் புகழ தந்தது. அது தவிர mgr அவர்களுக்கு பெரிய புகழை தந்த படம் எதுன்னு கேட்டிங்கன்னா எங்கள் வீட்டு பிள்ளை. அந்த எங்கள் வீட்டு பிள்ளை படத்துக்கு வசனம் எழுதி அந்த அதில் வந்த வசனமும் பாட்டும் mgr க்கு பெரிய புகழை தந்தது. அதே போல் மறக்க முடியாத ஒரு படம் எதுன்னு கேட்டிங்கன்னா படகோட்டி படம். mgr அவர்கள் வந்து அதில் மீனவராக நடிச்சிருப்பார். தரைமேல் பிறக்க வைத்தான் எங்களை தண்ணீரில் பிழைக்க வைத்தான், கரைமேல் பிறக்க வைத்தான் பெண்களை கண்ணீரில் குளிக்க வைத்தான்னு வாலி ஒரு பாட்டு எழுதியிருப்பார். அந்த படத்தில் எல்லா பாட்டுமே வாலி தான். அந்த படம் பெரும் வெற்றியை பெற்றதுன்னா அது சாதாரணம் இல்லை. இவருடைய வசனம் வந்து அவ்வளோ சிறப்பாக இருக்கும். அதே போல் பின்னாடி பல்வேறு படங்கள் அவர் தொடர்ந்து நிறைய படங்களுக்கு எழுதினார். இவர் எழுதின படங்கள்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, வசனம் எழுதின படங்கள்னு பார்த்தா வீரபாண்டிய கட்டபொம்மன், ஆளுக்கு ஒரு வீடு, பெரிய இடத்து பெண், பணக்கார குடும்பம், படகோட்டி, கர்ணன், எங்க வீட்டு பிள்ளை, பணம் படைத்தவன், நீ, பறக்கும் பாவை, தங்கச் சுரங்கம், தர்மம் எங்கே, பொண்ணு ஊஞ்சல், என்னை போலொருவன், புண்ணிய பூமி, இது மாதிரியான படங்கள் பின்னாடி வரைக்கும் எழுதிட்டு இருந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூணில் பிறந்த இவர் வந்து தன் வாழ்நாளெல்லாம் நாடகங்களை உருவாக்கி எழுதி, பிறகு திரைக்கதைக்கு வந்து சினிமா உலகில் கொடிகட்டி பறந்து தன்னிடத்தில் இருந்த இருபதனாயிரத்துக்கும் மேற்பட்ட புத்தகங்களை எல்லாம் நூலகங்களுக்கு அளித்துட்டு வாழ்நாளில் பெரும் சாதனைகளை செய்த இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு மறைகிறார் என்று சொன்னால் இவருடைய மறைவு தமிழ் திரையுலகத்திற்கு, வசன உலகத்திற்கு ஒரு இழப்புன்னே சொல்லலாம். ஆனாலும் கூட இன்றைக்கு நம்முடைய காதுகளிலே ஒலித்து கொண்டிருப்பது தெரியுமா? வானம் பொழிகிறது, பூமி விளைகிறது, உனக்கேன் தர வேண்டும் வரி, நீ என்ன வயலுக்கு வந்தாயா, நாற்று நட்டாயா, களை பறித்தாயா, அல்லது அங்கு கஞ்சி கொண்டு வரும் எம்குல பெண்களுக்கு மஞ்சள் அரைத்து கொடுத்தாயா, மாமனா மச்சானா மானங்கெட்டவனே என்று ஆங்கில ஜாக்சன் துரையை பார்த்து வீரபாண்டிய கட்டபொம்மன் பேசுகிற வசனம் இன்றைக்கும் சொல்லப்படுகிறது என்று சொன்னால் அத்தனை ஒரு பெருமை அவரையே சாரும். இன்றைக்கும் தன்னுடைய வசனங்களில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார் சக்தி கிருஷ்ணசாமி அவர்கள். நல்ல செய்திகளை நாளும் சிந்திப்போம், நாளை சந்திப்போம். வணக்கம் அன்புக்குரிய யூடியூப் நேயர்களே, நீங்கள் இன்னும் என்னை நெருக்கமாக பின்தொடர வேண்டும் என்று சொன்னால் ட்விட்டர், இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் போன்ற சமூக வலைதளங்களில் பின்தொடர்ந்து வாருங்கள். நாம் முன்தொடர்ந்து.